வினா எழுத்துக்கள். வினா கேட்பது போல பொருள் தரும் எழுத்துக்கள் வந்து வினா எழுத்துக்கள் என்று பெயர். சில வினா எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் இடம்பெறும். சில வினா எழுத்துக்கள் வந்து சொல்லுக்கு இறுதியில் வரும். முன்பு சுட்டெழுத்துக்கள் பார்த்தோம். அதில் அ, இ, உ இது மூன்றும் சுட்டெழுத்து. வினா எழுத்து வந்து ஏ, யா, ஆ, ஓ, ஏ இந்த ஐந்தும் வந்து வினா எழுத்துக்கள் ஆகும். மொழிக்கு முதல்ல எந்தெந்த எழுத்துக்கள் வரும்னா ஏ, யா. எடுத்துக்காட்டு, என்ன செய்கிறாய், எங்கு உள்ளது, யார் அவர், யாருக்கு கொடுக்க வேண்டும். இப்படி என்ன, எங்கு, யார், யாருக்கு இது எல்லாம் வந்து மொழிக்கு முதலில் வருபவை. மொழியின் இறுதியில் வருபவை ஆ, ஓ. போகலாமா, பேசலாமா, அவனா, அவளா, அவளோ, தெரியுமோ, இதெல்லாம் வந்து மொழியின் இறுதியில் வருபவை. மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வருபவை வந்து ஏ. ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும், அன்று பார்த்தது நீதானே இப்படின்னு ஏன் வந்து முதலிலும் வருகிறது, நீதானே அப்படின்னு இறுதியிலும் வருகிறது. வினா எழுத்துக்களும் ரெண்டா பிரியுது, அகவினா, புறவினா. எது, யார், ஏன் இந்த சொற்களில் இருக்கிற வினா எழுத்துக்களை நீக்கிட்டோம்னா பிற எழுத்துக்களுக்கு வந்து பொருள் இல்லை. இந்த மாதிரி அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. புறவினா வந்து அவனா, வருவானோ இந்த சொற்களில் ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நம்ம நீக்கிட்டாலும் பிற எழுத்துக்கள் வந்து பொருள் தருது. இந்த மாதிரி சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும்.